ஸ்ருதியோட அம்மா பொங்கல் சீர் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மீனாவோட அம்மாவும் பொங்கல் சீர் கொண்டுட்டு வந்திருக்காங்க. விஜய் மீனோட அம்மாவை நீங்கள் எப்படி இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்தோட அப்பா சொல்கிறாங்க, பொங்கலுக்கு சீர்வரிசை கொண்டு வந்தவங்கள ஏன் வந்திருக்கான்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல, நேற்று ஸ்ருதியோட அம்மா ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அப்படி நீங்களும் வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்தோட அப்பா சொல்கிறாங்க, இவங்களும் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, நேற்று ஸ்ருதி அம்மா ஃபோன் பண்ணி வர சொன்னதும் நீயும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்து சொல்கிறாங்க. மீனா அம்மா சொல்கிறாங்க, இன்னைக்கு நல்ல நாள், அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு எப்பமெல்லாம் வரணும்னு தோணுதோ அப்பமெல்லாம் நீங்கள் வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவோட அப்பா சொல்கிறாங்க, மீனாவோட அம்மா முத்துக்கும் மீனாக்கும் சீர் வைக்க வந்திருக்காங்க, இதில் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் பெரிய சீர் கொண்டு வந்திருக்காங்க, சாயம் போன சட்டை, பழம், முறுக்கு, இதுவா ஒரு சீரான்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க எத்தனை தட்டு, ஒவ்வொன்றும் எவ்வளோ விதவிதமாக இருக்குது, ட்ரெஸ்ஸு நகைன்னு எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனாவோட அம்மா கொண்டு வந்த தட்டில் ஒரு கிராம் நகையாவது இருக்கான்னு பாருங்கன்னு சொல்கிறா. உடனே முத்தோட அப்பா சொல்கிறாங்க, செய்கிற மனசை மட்டும் பாரு, என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்காதான்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, ஸ்ருதியோட அம்மா எத்தனை தட்டு கொண்டு வந்திருக்காங்க, அவங்கள ஒரு காஃபி கூட குடிக்க விடலை, அதுக்குள்ளே மீனாவோட அம்மா வந்துட்டாங்க, ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் எப்போ வரணும்னு நான் சொல்லியிருப்பேன்ல, இவங்க இஷ்டத்துக்கு வந்து நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. முத்து விஜயாவை திட்டுறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, அம்மாவை ஏன்டா திட்டுற, அம்மா கரெக்டாக தானே சொல்கிறாங்க, எத்தனை தட்டு இருக்குன்னு பாருன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா வீட்டிலேருந்து ஒரு தட்டாவது வந்திருக்கு, ஆனால் மலேசியாவிலேருந்து ஒரு கிண்ணி கூட வரலன்னு சொல்கிறாங்க. ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உன் அப்பாவோ அம்மாவோ யாராச்சும் வந்து ஒரு தட்டு எக்ஸ்ட்ரா சீர் வச்சாதான் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஐம்பது பவுன் தங்கம் டைமண்ட் நெக்லஸ்ன்னு உங்கள் அம்மாவை சீர்வரிசை கொண்டு வர சொல்லுன்னு கிண்டலாக சொல்கிறாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ ஒரு ஐடியா சொல்லுன்னு சொல்கிறாங்க. ரோஹிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, பேசாமல் மலேசியாவிலேருந்து ஏதாச்சும் ஒரு ஆளை செட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, எனக்கு யார் மலேசியாவில் இருக்காங்க, யாராச்சும் இருந்தால் தானே வர சொல்ல முடியும்னு. ரோஹிணியோட ஃப்ரெண்டு ஒரு கோழிக்கடை ஆளை ரோஹிணி மாமன் நடிக்க செட் பண்ணுறாங்க. மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, நீ ஏன் அங்கே வந்த, உன்னதான் எங்கள் அத்தைக்கு பிடிக்காதில்ல, உன்னை எப்படி கேவலப்படுத்தி அனுப்பியிருக்காங்கன்னு பாருன்னு. மீனா தம்பி சத்யா சொல்கிறாங்க, அந்த புது பொண்ணு வீட்டிலேருந்து எத்தனை தட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு, நாமளும் மேளதாளத்தோடு கொண்டு போயிருக்கலாம்னு. மீனா அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆடம்பரமாக பண்ணுறது நமக்கு வேண்டாம், அது நமக்கு வரவும் வராது, அவங்க பண்ணுறாங்கன்னு நம்மளும் பண்ணணுமா, நாம நாமளாக இருக்கிறத இருக்கிறது நமக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. சத்யா சொல்கிறாங்க, இது முன்னாடி தெரிஞ்சால் நம்மளும் ரெடி பண்ணியிருக்கலாம்னு. மீ மீனா சத்யா கிட்ட கேட்குறாங்க, அப்படி நீ என்ன வேலைக்கு போறான்னு. மறுபடியும் அந்த சிட்டி கூட சேராத நல்லா படின்னு சொல்கிறாங்க. சத்யா மீனோட வளையல திருப்பி கொடுக்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீ என்ன வேலைக்கு போற, நேர்மையாக இருந்துக்கோ சத்யான்னு சொல்கிறாங்க. ரோஹிணி வீட்டுக்கு வந்ததும் உன்னை காணும்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கேட்டேன்னு சொல்கிறாங்க மனோஜ். ரோஹிணி சொல்கிறாங்க, ஆஃபீஸ்க்கு எதுக்கு கால் பண்ணுற, அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு. ரோஹிணி விஜயகிட்ட எங்கள் மாமா மலேசியிலேருந்து வாராங்கன்னு போய் சொல்கிறாங்க. அவர் பாட்டியோட ஊருக்கே வாரேன்னு சொல்கிறாங்கன்னு, அவர் செய்ய வேண்டிய சீர்வரிசை சரியாக செய்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி எல்லாரும் ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, எங்கள் மாமா மலேசியிலேருந்து டவுன் பஸ்ஸில் வாராங்கன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, மலேசியாவில் டவுன் பஸ்லாம் உண்டான்னு கலாய்க்கிறாங்க.